Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். YRSK Mandalam bhajans குழுவினுடைய 43வது பாடல் வாகீச கலாநிதி அமரர் கி.வா. ஜெகநாதன் அவர்கள் யோகியின் திருமுன்பு பாடிய துதியாரம் பாடல். பங்கமார் மாயை தன்னில் பட்டுழல் மாந்தர்க்கெல்லாம் சங்கடம் தீர்க்கும் செய்தி சாற்றுவான் அருணை தன்னில். பொங்கிய ஆர்வத்து அன்பர் புரிவுடன் வணங்கி போற்றும் துங்கனாய் நிற்கும் ராம்சுரத்குமார் தாள்கள் போற்றி. ஒரு போற்றி போற்றி என்று வருகின்ற ஒரு போற்றி அகவல் பாடலாக இது அமைந்திருக்கின்றது. மாயையில் பற்று உழல்கின்ற மாந்தர்களுக்கெல்லாம் சங்கடம் தீர்க்கின்ற செய்தி தான் யோகி தருகின்றார். யோகியின் திருவடியை அடைந்தவர்களுக்கு, அந்த தாள்களை போற்றி வணங்குபவர்களுக்கு அந்த மாயை தருகின்ற சங்கடங்கள் எல்லாம் மாறுகிறது என்பதை சொல்கின்றார். விலையிலா மாணிக்கம் போல் விளங்கிய சுத்த ஆன்மா மலைவர நின்று முக்தி மாண்புறக் காண வேண்டும், அலைவுறல் நீக்க வேண்டும், அறிவினை ஆக்கல் வேண்டும், தொலைவுறச் சொல்லும் ராம் சுரத்குமார் மலர்த்தாள் போற்றி. அது என்ன சொல்றார்னா, விலையிலா மாணிக்கமாய் யோகி அருணையிலே விளங்குகிறார், சுத்த ஆன்மாவாக திகழ்கின்றார். அவரை அண்டினால் முக்தியை நாம் அடையலாம், முக்தி பேறு நமக்கு கிடைக்கும். அலைவுறல் நீக்க வேண்டும், நம்ம மனம் சதா அலைவாய்ந்து இந்த அலைவுறல் நீக்க வேண்டும், அறிவினை ஆக்கல் வேண்டும், ஞானமாகிய அறிவு கொழுந்து விட்டு பிரகாசிக்க வேண்டும். தொலைவுறச் சொல்லும் ராம் சுரத்குமார் மலர்த்தாள் போற்றி. எங்கிருந்து சொன்னாலும் அங்கே இந்த பிச்சைக்காரன் தந்தை ஓடோடி வருவார் என்று சொன்னவர் யோகி. எனவே நீ எவ்வளவு தொலைவில் இருந்து அவரை வணங்கினாலும் யோகியுடைய அருள் உன்னை வந்து சேரும். அந்த மலர்த்தாள் போற்றி என வணங்குகின்றார். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் என்று அழகாக தேவாரத்தினுடைய தன்மைகளும் இதில் மேலோங்குகிறது. எங்கள் நாயகன் ராமன் கண்ணன் நாதராம் யாவர்தாமும் மேய இங்கிவனாய் வந்தார். எது ராமனாக வந்ததோ, எது கிருஷ்ணனாக வந்ததோ, அது இன்று ராமகிருஷ்ணனாக வந்தது என்று ராமகிருஷ்ண தேவர் என்று குறிப்பிட்டார். அதையே இன்று யோகிக்கும் வைத்து பாடுகின்றார் நம்முடைய கி.வா.ஜ அவர்கள். விளங்கி அருணை தன்னில் துயனாய் நிற்கும் ராம் சுரத்குமார் பதங்கள் போற்றி. ராமனாய் கண்ணனாய் நாயகனாய் இருந்த அவரே இன்று யோகி ராம் சுரத்குமாராக வந்திருக்கிறார் என்று கி.வா.ஜ அவர்கள் பாடுகின்றார். வரிசையாய் செல்வம் பெற்றார், மங்கையர் சுகத்தை உற்றார், தரிசலாம் நிலமாயாக்கி தாழ்வரும் பயிர்கள் செய்தார், கிரிசையில் கால் வந்தார், கிட்டுறாத அமைப்பர்களோ துரிசரும் நல்லோன் ராம் சுரத்குமார் பாதம் தாழ் போற்றி. என்ன சொல்றாரு? நீ வரிசையாக செல்வம் வாங்கிடலாம், மங்கையர் செல்வம் சுகம் எல்லாம் பெற்றுடலாம், தரிசு நிலத்தையெல்லாம் நீ வளங்கொடிக்கு நிலமாக மாற்றி எல்லாம் செஞ்சிடலாம். ஆனால் காலன் வந்து அடைக்கும் போது இதெல்லாம் உன்னை காப்பாற்றுமா? காப்பாற்றாது. அந்த நேரத்தில் யோகி ராம் சுரத்குமாருடைய தாள்கள் தான் உன்னை காப்பாற்றும். எனவே அந்த பாதத்தை சென்று நீங்கள் தாழ்மின் என்று அழகாக வழிகாட்டுகின்றார்.
எங்கனும் நிறைந்து நிற்பான் யாவுமாம் உருவை கொள்வான். யோகி நீக்கமர நிறைந்திருக்கின்றார். எல்லா உருவுக்குள்ளும் யோகியே இருக்கின்றார். தங்கமாய் வெள்ளியாகி சாற்றுடும் இரும்புமாகி பொங்கிய இறைவன் தன்னை புந்தியில் காணுமாறு துங்கனாய் சொல்லும் ராம் சுரத்குமார் தாள்கள் போற்றி. தங்கம் வெள்ளி மட்டுமில்லை, இரும்பும் இறைவன் தான் என்று சொல்பவர் யோகி. யோகித்து சிறிது பெரிது நல்லது கெட்டது என்கின்ற பேதமே கிடையாது. அனைத்தும் இறை சொரூபம் என்று பார்க்கின்ற பார்வைதான் யோகியினுடைய பார்வை. எனவே தங்கம் வெள்ளி இரும்பு எல்லாத்தையும் ஒரு போல பார்க்கின்ற ஒரு பார்வை கொண்டவர் யோகி. அதை சொல்லி துங்கனாய் சொல்லும் ராம் சுரத்குமார் தாள்கள் போற்றி என்று சொல்லி பகவானுடைய தாள்களை போற்றுகின்ற பாடல்களாக இந்த வரிகளெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த அழகிய பாடலுக்கு ஒரு அருமையான இசை வடிவம் கொடுத்து பாட வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
பங்கமார் மாயைதன்னில் பட்டுழல் மாந்தர்க்கெல்லாம் சங்கடம் தீர்க்கும் செய்தி சாற்றுவான் அருணை தன்னில் பொங்கிய ஆர்வ தன்பர் புரிவுடன் வணங்கி போற்றும் துங்கனாய் நிற்கும் ராம சுரத்குமார் தாள்கள் போற்றி. துங்கமாய் நிற்கும் ராம சுரத்குமார் தாள்கள் போற்றி. யோகிராம் சுரத்குமாரா, யோகிராம் சுரத்குமாரா, யோகிராம் சுரத்குமாரா, ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமாரா, யோகிராம் சுரத்குமாரா, யோகிராம் சுரத்குமாரா, ஜெய குருராயா. விளையிலா மாணிக்கம் போல் விளங்கிய சுத்த ஆன்மா மலைவர நின்று முத்தி மாண்புற காண வேண்டும். அலை உரல் நீக்க வேண்டும், அறிவினை ஆக்கல் வேண்டும். தொலைவுற சொல்லும் ராம சுரத்குமார் மலர்த்தாள் போற்றி. தொலைவுற சொல்லும் ராம சுரத்குமார் மலர்த்தாள் போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் எங்கள் நாயகன் ராமன் கண்ணன் நாதராம் யாவர் தாமும் மேய இங்கிவனாய் வந்தார். விளங்கிய அருணை தன்னில் தூயனாய் நிற்கும் ராம சுரத்குமார் பதங்கள் போற்றி. தூயனாய் நிற்கும் ராம சுரத்குமார் பதங்கள் போற்றி. Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, ஜெய குருராயா. Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, ஜெய குருராயா. வரிசையாய் செல்வம் பெற்றார் மங்கையர் சுகத்தை உற்றார். தரிசலாம் நிலமாயாக்கி தாழ்வரும் பயிர்கள் செய்தார். திரிசையில் காலன் வந்தான் கிட்டுராதமைப்பர் கொல்லோ துரிசரும் நல்லோன் ராம சுரக்குமார் பாதம் தாழ்மின். துரிசரும் நல்லோன் ராம சுரக்குமார் பாதம் தாழ்மின். எங்கனும் நிறைந்து நிற்பான் யாவுமாம் உருவை கொள்வான். தங்கமாய் வெள்ளியாகி சாற்றுறும் இரும்பும் ஆகி பொங்கிய இறைவன் தன்னை புந்தியில் காணுமாறு துங்கனாய் சொல்லும் ராம சுரத்குமார் தாள்கள் போற்றி.
துங்கனாய் சொல்லும் ராம சுரத்குமார் தாள்கள் போற்றி. Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Gururaya. Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Gururaya. Yogi Ramsuratkumara, Jaya Gururaya.